வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ வேண்டும். முந்தைய தலைப்பில் விநாயகரை பற்றி சொல்லியிருந்தேன். இப்பொழுதும் விநாயகரை பற்றி சொல்லப் போகிறேன். எல்லா உயிர் பொருள்களிலும் முழுமுதற் கடவுள் ஒருவரே. அவரே பெரியவராவதற் போல எல்லா உயிர்களிலும் யானையே உருவத்தாலும் வலிமையாலும் பெரியதொன்றாக இருக்கிறது. கடவுள் தன்னை அன்பினால் உருகி வழிபடும் அடியவர்களுக்கு எளியவராய் அவர்கள் வேண்டுவன எல்லாம் விரும்பி செய்வது போல யானையும் தன்னிடம் அன்பு கொண்டு பழகுபவரிடம் தன் பெரும் வலிமையை காட்டாமல் அவர்களுக்கு மிகவும் அடங்கி பணிந்து அவர்களிடம் விசுவாசமாக இருக்கும் யானையின் துதிக்கையின் வடிவமும் ஓம் என்ற வடிவத்தையே கொண்டிருக்கிறது. யானைக்கு கன்னத்தில் மதஜலம் கசிவது வழக்கம். அதுபோல விநாயகருக்கும் கன்னத்தில் மதம் பொழிகிறது. அது என்ன மதம்? வலப்பக்கம் அறக்கருணையும் இடப்பக்கம் மரக்கருணையும் ஆகிய மதங்கள் கருணையெனும் வெள்ள மதம் பொழிந்து சித்தி வேழத்து நினைத்து வருவினைகள் தீர்ப்பாம் என்று பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் கூறுகிறார். மதப்பேர் பெற்ற அருள் என்ற செந்தில் நீரோட்டகயமாக அந்தாதி காப்பு செய்யுளும் கூறுகிறது. வேதம் தொகுத்த வியாசருக்கு பரம அருளை பாலித்தார் என்று வரலாற்றால் எந்நூலுக்கும் மூலவர் அவர் என்பது விளங்குகிறது. காப்பு வைத்தே என்னாலும் ஆரம்பிக்கின்ற செய்தியை அகில உலகமும் அறியும். எண்வகை சித்திகளே கணபதிக்கு பணிமாதர். பஞ்ச மூர்த்திகளிலும் மேற்பட்ட அருவம், உருவம், அருவுருவம் என்னும் மூணு நிலையும் கொண்ட துரிய சிவத்தின் அபேத அவதாரத்தை விநாயகர் என்கிறது வைதிக சமயம்.
விஸ்வக்சேனர் என்னும் சேனை நாயகர் என்கிறது வைஷ்ணவ். புத்த நாயகர் என்று போற்றுகிறது புத்த மதம். அருகநாயகர் என்று ஆராதிக்கிறது ஜைன மதம். அந்த வேதம் கணபதியின் நாதம். ஆகமங்கள் அப்பெருமானை ஆராதிக்க உரைத்த அருள்மறைகள் உபனிஷதங்கள். விக்னேசர் உயிர்ப்பு ஓங்காரம் அவர் திருமேனி. தமிழ்நாட்டில் பிள்ளையார் வழிபாடு எல்லா இடங்களிலும் நடைபெறுகிறது. குமரி முதல் இமயம் வரை, ஏன் அயல் நாடுகளில் கூட விநாயகர் கணபதி கணேசன் என்று விளங்கும் விக்னேஸ்வரருக்கு தமிழ்நாட்டில் தனி பெயர் உண்டு. அதுதான் பிள்ளையார். புகை நிறம் உடையவர் தூம்ரவர்ணர். யா என்னும் வாயு தேவதையின் பீஜாட்சரத்துக்கு புகையின் வர்ணத்தை மந்திரசாஸ்திரம் சொல்லுது. மனமுள்ள புகை கிளம்பும் தூபத்தை இறைவனுக்கு காட்டும்போது எம் என்ற வாயு பீஜாட்சரம் கூறப்படுகிறது. ஆகையால் புகை வடிவம் உள்ளவர் தூம்ரவர்ணர். அதற்கு அடுத்தது வக்ரதுண்டர். நுனியில் வளைந்தும் நீண்டதுமான துதிக்கை. அழகு நிறைந்த கணபதியின் துதிக்கையின் கோணல் அவரை மேலும் அழகுபடுத்துகிறது. வக்ரதுண்டர் என்பது மகா கணபதியை குறிக்கிறது. அஸ்தி பிசாசிலிக்கே ஸ்வாஹா என்றது உச்சிஷ்ட கணபதியினுடைய மந்திரம். அது ரொம்ப விசேஷமான மந்திரம். ஹ்ரீம் என்றது ஹிருலேகா மந்திரம். ஹ்ரீம் என்ற மந்திரத்தின் உள் இருப்பவர் ஹா என்ற ஆகாசத்தால் பிரகாசிப்பவர். ரா என்ற அக்னியால் அனைத்தையும் உட்கொள்பவர். ஹர என்ற இரண்டு தத்துவத்தின் சாரமான ஈ என்ற தத்துவத்தை பிந்துவினால் விளங்க செய்பவர். ஹ ரா இ பிந்து, அர்த்தச்சந்திரன், ரோதினி, நாதம், நாதாந்தம், சக்தி, வியாபிகா, சமணா, உண்மனா என்ற 12 கூட்டமே ஹிருலேகையின் ஸ்வரூபம். ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்ற மூன்று சக்திகள் செய்த மந்திரத்தின் தலைவர் என்பதால் திருசக்தி இசை என்ற நாமம் ஏற்பட்டது.
அரசு புரிவதற்கு தேவையான பிரபு சக்தி, உற்சாக சக்தி, மந்திர சக்தி மூன்றும் கூடியவர். கம் என்ற பீஜாட்சரத்தில் நிலைத்திருப்பவர். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பீஜாட்சரத்தின் பொருளாக விளங்கக்கூடியவர். நாம் கணபதியினுடைய மகா கணபதியினுடைய மூல மந்திரத்தை பார்த்தோமானால் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானைய சுவாகா. 28 அட்சரம் உள்ள இந்த மந்திரத்தினுடைய தொகுப்பு. ஓம் பிரணவம், முதல் பிரணவம் தான் வருகிறது. ரெண்டாவது ஸ்ரீம் லட்சுமியுடைய பீஜாட்சரம். மூன்றாவது மாயா பீஜம் ஹ்ரீம், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மன்மத பீஜம், க்ளௌம் வராக பீஜம், கம் கணபதியினுடைய பீஜாட்சரம். ஆகையால் இந்த 6 அட்சரங்களையும் வைத்து கொண்டுதான் மகா கணபதியினுடைய மந்திரம் வருகிறது. பிறகுதான் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானைய சுவாகா என்று கூறப்படுகிறது. அதே போல பிரணவம் 8 அம்சங்களை கொண்டது. அதாவது அகாரம், உகாரம், மகாரம், பிந்து, நாதம், கலை, கலாதீதம், பரம், பிரணவம். அதான் அஷ்டாட்சரம் என்கிறது. இந்த அஷ்டாட்சரம் என்ற பிரணவத்தை தாரசோபனிஷத்து மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறது. எல்லா பொருள்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் முதலாய் நிற்கும் எல்லாம் வல்ல இறைவனை வழிபடும் முறைகளை கண்டுணர்ந்த நம்முடைய பண்டை பெரும் முன்னோர்கள் இறைவனை வழிபடுவதற்குரிய மந்திரங்களுள் ஒன்றாகவும் தலை சிறந்ததாகவும் ஓங்காரம் என்பதை கண்டறிந்தன. ஓம் என்ற பிரணவம் இல்லாமல் எந்த மந்திரங்களும் கிடையாது. மந்திர சாஸ்திரத்தில் ஓம் என்ற பிரணவம் இல்லாமல் எந்த மந்திரங்களும் கிடையாது. ஆகையால் எல்லா எழுத்தின் ஓசைகளுக்கும் முதலாய் இயல்பாக தோன்றி ஓயாது ஒளி செய்து கொண்டிருக்கும் ஓம் என்னும் ஒளியே ஓங்காரம் எனப்படும். பிரணவம் என்றும் வழங்கப்படுகிறது. பிரண என்னும் சொல் பழைய என்னும் பொருளை தரும். எனவே ஓம் என்னும் ஓசை ஏனைய எல்லா ஓசைகளுக்கும் முற்பட்டதாய் இயற்கையே தோன்றி இயங்கும் பழமை உடையதால் அதை பற்றி ஓங்காரம் பிரணவம் என்று பெயர் பட்டுள்ளது. மேலும் நம் உடம்பிலுள்ள சிறந்த உறுப்புகள் அத்தனைக்கும் ஓங்கார வடிவினவாகவே இருக்கின்றது. நம் உடம்பின் வளர்ச்சிக்கும் இயக்கத்திற்கும் இன்றியமையாத கருவியான ஹார்ட்டின் வடிவமானது தாமரை முகையை ஒத்து ஓங்கார வடிவமாகவே அமைந்திருக்கிறது. இங்கே இப்போ அதே மாதிரி மூளை, இரைப்பை, மலக்குடல், சிறுநீர்ப்பை, கருப்பை ஆகிய பலவும் கூட ஓங்கார வடிவம் உடையதாக காணப்படுகிறது. ஒலிகளையெல்லாம் கேட்பதற்குரிய கருவியாக இருக்கக்கூடிய காதும் கூட ஓங்காரம் பெற்றே விளங்குகிறது. இவ்வியற்கை அமைப்புகள் எல்லாமே ஓங்காரத்தின் சிறப்பை உணர்த்தி இருப்பதை பார்க்கலாம். ஆகையால் ஓங்காரத்தை பற்றி ஓரளவு சொல்லியிருக்கிறேன். இனி அடுத்த பாகத்தில் நாம் இன்னும் விரிவாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.